எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வட தமிழகத்துல வன்னியர் விசஸ் பறையர் அப்படின்ற ஒரு சாதிய மோதலை எப்படியாவது உருவாக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கு விடுதலை சிறுத்தை கட்சி. இந்த கட்சியோடைய பல முன்னெடுப்புகள் பூரா அப்படித்தான் இங்க அமைஞ்சிருக்கு. குறிப்பா வன்னியர் சமூகம் எந்த பகுதியில் அதிகமா இருக்கிறாங்களோ அந்த பகுதியில ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்தி வன்னியர்கள் தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எதிராக செஞ்சார்கள் அப்படின்னு ஒரு சாதிய மோதலை கட்டமைக்கிறதுக்காக மஞ்சள் கொள்ளை பிரச்சனையிலிருந்தே வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் தவெக அப்படின்ற ஒரு கட்சியை வந்து விஜய் அவர்கள் ஆரம்பிச்ச பின்னாடி அந்த கட்சியை நோக்கி பல பறையர் சமூகத்துடைய மக்கள் வந்து நகர்ந்துட்டாங்க. அந்த நகர்வை வந்து விடுதலை சிறுத்தையால தாங்கிக்கவே முடியல. அதற்காக தங்களுடைய இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக ஏதாவது ஒரு சாதிய மோதலை உருவாக்கி அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா சாதிய உணர்வை விதைச்சி நம்ம பின்னாடி வர வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பெரும் வேட்கையோட வந்து விடுதலை சிறுத்தைகள் சுத்திட்டு இருக்கு. அதோடைய பிம்பமாக வந்து மஞ்சள் கொள்ளை பிரச்சனை எப்போ வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தோட தலைவரை வெட்டுவோம், கொடி கம்பத்தை வந்து சேதப்படுத்தின அந்த பொம்பளைய கழுத்தறுப்போம் அப்படின்னு பேசிக்கிட்டு தெரிஞ்சா அவங்கள ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அவங்கள வந்து கட்சியை விட்டே நீக்கிட்டாங்க. இதற்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் அடங்கல. இதே நேரத்துலதான் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி பெரம்பலூர் பகுதியில ஏதோ ஒரு கிராமத்துல வந்து அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை வந்து பாத்தீங்கன்னா சேதப்படுத்திட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வெளியானது. அதற்கு முன்பாகவே நம்மளுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாரு. என்ன அப்படின்னா, பல இடங்கள்ல இருந்து பல நியூஸ் வருது. காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கத்துல இருக்கிற வன்னியர்களையும் குறி வச்சு வந்து சில முன்னெடுப்புகளை பண்றாங்க. குறிப்பா பல இடங்கள்ல வட தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் சிலைகளை வந்து பாமகவும் வன்னியர் சங்கம் உடைக்க போகுதுன்ற விஷயத்தை வந்து காவல்துறை வந்து முன்னாடியே ஜட்ஜ் பண்ணி கைது பண்றதுக்கான ஒரு சூழல்ல இருக்கிறாங்க. அதனால ஒட்டுமொத்த கட்சிக்காரங்களும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் தெளிவா இருந்துக்குங்க அப்படின்னு வந்து ஐயா அவர்கள் அறிக்கை கொடுத்துட்டாங்க. அறிக்கை கொடுத்த மறுநாளே வந்து பெரம்பலூர்ல இந்த சம்பவம் வந்து நடக்குது. அம்பேத்கர் அவர்களுடைய சிலை வந்து பாத்தீங்கன்னா உடைக்கப்பட்டுச்சு அப்படின்னு. அங்க இருக்கிற அந்த பகுதியை சுற்றி இருக்கிற அந்த மாவட்டத்துல இருக்கிற விடுதலை சிறுத்தையுடைய பிரமுகர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா போய் சாலை மறியல்ல ஈடுபடுறாங்க, கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. ஆதிக்க சாதி வெறியர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை வந்து பாத்தீங்கன்னா உடைச்சிட்டாங்க, அவர்களை உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணணும் அப்படின்னு போயிட்டு வந்து முற்றுகையிடுறாங்க. இந்த முற்றுகையை பார்த்த காவல்துறையை வந்து பாத்தீங்கன்னா கேஸ் எடுத்துக்கிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு பார்த்தா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அதே பகுதியை சார்ந்த பறையர் சமூகத்துடைய ஒரு இளைஞர் பையன் தான் அந்த கூண்டை வந்து பாத்தீங்கன்னா திறந்து அந்த சிலையை சேதப்படுத்தியிருக்கான். இதை வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி மூலமாக காவல்துறை வந்து கண்காணிச்சு கண்டுபிடிச்சு அந்த பையனை ரிமாண்டும் பண்ணிட்டாங்க. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த பிரமுகர்களும் அந்த ஐடி விங்கில வேலை செய்யற மொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா இதை செஞ்சதே பாமக தான், வன்னியர்கள் தான் அப்படின்னு கம்பி கட்டிட்டு தெரிஞ்சவன் போறான். இந்த நியூஸ் வெளியான பின்னாடி காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனை சிசிடிவியோடைய ரெக்கார்ட் மூலமா வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ண பின்னாடி ஒட்டுமொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா அமைதியாயிட்டான். கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல? நீங்களே வந்து பாத்தீங்கன்னா சிலையை உடைப்பீங்களா, நீங்களே வந்து பாத்தீங்கன்னா எல்லா வேலையும் செய்வீங்களா? விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த பசங்களை வச்சு இதெல்லாம் செய்ய சொல்லிட்டு நாளைக்கு அந்த பகுதியில ஏதாவது ஒரு சமூகம் இருக்கு, குறிப்பா வன்னியர்கள் இருந்தாங்க அப்படின்னா வன்னியர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா பழியை தூக்கி போட்டு வன்னியர் விசஸ் பறையர் அப்படின்ற ஒரு சாதிய மோதலை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்க துடிக்கிறீங்க. இதெல்லாம் கேவலமா இல்ல? கேவலமான வந்து பாத்தீங்கன்னா அரசியலா தெரியல. ஆஹ் வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட செயல்களில் ஈடுபட மாட்டாங்க. இந்த பேனரை கிழிக்கிறது, இந்த சிலையை உடைக்கிறது, இந்த வேலையை பூரா பண்றது யாரு அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த நீங்க தான். வன்னியர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டான். வன்னியர்களுக்கு அதற்கான சூழலும் கிடையாது. புரியுதா இல்லையா? அவன் அவனுடைய பிழைப்பை பார்த்துக்கிட்டு அவன் அவனுடைய அரசியலை பார்த்துக்கிட்டு நாங்கெல்லாம் நகர்ந்துகிட்டு இருந்தா இவனுக்கு பூரா இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சாதிய வெறியர்களாக எங்களை சித்தரிக்கிறது. எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம். வந்து ரோட்ல இறங்கி போராடினீங்க, சாதிய வெறியர்களை வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யணும், சிலையை உடைத்தவர்களை வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யணும் கோஷம்லாம் போட்டீங்க. அப்ப சாதி வெறிய கொண்டவன் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிலையை உடைச்சிருக்கான் அப்படின்னா விடுதலை சிறுத்தையை சார்ந்த ஒரு இளைஞன் தான் வந்து பாத்தீங்கன்னா உடைச்சிருக்கான். அப்ப அவன் யாரு? அப்ப சாதி வெறியோட வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டிருக்கானா, இல்ல சாதிய மோதலை உருவாக்கணும் அப்படின்ற விஷயத்தோட வந்து பாத்தீங்கன்னா அவன் செயல்பட்டிருக்கானா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா சாதிய மோதலை உருவாக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட தான் வந்து பாத்தீங்கன்னா அவன் செயல்பட்டிருக்கான். எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியலை வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு தெரியுறீங்க. ஆஹ் மிக மிக கேவலமான ஒரு அரசியல். குறிப்பா வன்னியர் விசஸ் பறையர் அப்படின்ற மோதலே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் விரும்புறது கிடையாது. புரியுதுங்களா? ஆனா விடுதலை சிறுத்தையை வந்து பாத்தீங்கன்னா விரும்புது. தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை விஜயோடைய கட்சியை வந்து பாத்தீங்கன்னா வந்த பின்னாடி இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த வேலையை பூரா பாக்குறீங்க. புரியுதுங்களா? இங்க இன்னமும் வந்து வன்னியர் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா பறையர் சமூகத்துக்குள்ள எவ்வளவு நட்புறவுகள் இருந்துட்டு இருக்காங்க, நட்போட இருக்கிறாங்க, நல்லபடியா பழகுறாங்க, எல்லா விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவ்வளவு தூரம் இருக்கிற அவர்களை கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க மிகப்பெரிய அந்த சாதிய மோதலை உருவாக்கி இரண்டு சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற இது போன்ற நட்புகள் கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க இல்லாம போறதுக்கான ஒரு வேலையத்தான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி புரட்சி இயக்குனர் ஒருத்தர் இருப்பார், பாரஞ்சித் அப்படின்னு. இந்த பெரம்பலூர் சம்பவத்தை மிக பெருசா கண்டிச்சு வந்து பாத்தீங்கன்னா பதிவு எழுதியிருந்தாரு. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பாரஞ்சித்துக்கு ஒரு சோசியல் மீடியா டீம் இருக்கு. அந்த டீம் இந்த நியூஸை பத்தி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா எழுதிட்டு தெரிஞ்சானுங்க. ஆனா காவல்துறை இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அதே பகுதியை சார்ந்த ஒரு இளைஞனை வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணிட்டாங்க, அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா சிலையை உடைச்சிருக்கான் அப்படின்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் ஃபைன் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்த பின்னாடி இப்படிதான் ஆச்சு அப்படின்னு ஒருத்தன் கூட வந்து பாத்தீங்கன்னா வாயை திறந்து பேசல. கேவலமா இல்லையா? ஆஹ் கேவலமா இல்லையா? இந்த கேவலத்தை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பண்றீங்க? நீங்களே வந்து பாத்தீங்கன்னா குண்டு வைப்பீங்களாம், நீங்களே வந்து பாத்தீங்கன்னா இடிப்பீங்களான்ற அந்த டயலாக் மாதிரி இவனுங்களே சிலையை சேதப்படுத்துவானுங்களாம், இவனுங்களே சேதப்படுத்திட்டு வந்து பாத்தீங்கன்னா இதை பூரா வந்து அங்க இருக்கிற வன்னியருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா போட்டுருவானுங்களாம். இப்படித்தான் இளவரசன் படுகொலைன்னு ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை பார்த்திருப்பானுங்க. அந்த விஷயத்துல இவனுங்களே வந்து பாத்தீங்கன்னா கொட்டாய்க்கு பூரா வந்து பாத்தீங்கன்னா தீயை வச்சுக்கிட்டு வன்னியர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஊரை வந்து பாத்தீங்கன்னா தீ வச்சு எ-, எரிச்சாங்க அப்படின்னு ஒரு தப்பான ஒரு விஷயத்தை நம்ம மேல வந்து பாத்தீங்கன்னா மாத்தி விட்டானுங்க. அந்த விஷயத்த நீதிமன்றம் விசாரிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வியை கேட்டாங்க. சரி, வீட்டுல இருக்கிற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எரிஞ்சு போச்சுன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒரு சின்ன தீ காயம் கூட வந்து பாத்தீங்கன்னா இல்லாம இருக்கீங்க? குறிப்பா ரேஷன் கார்டு ஒரு இடத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா எரியல, உங்க ரேஷன் கார்டு கூட வந்து பாத்தீங்கன்னா எரியாம எப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வச்சுன்னு இருக்கீங்க? வீட்டுக்குள்ள தானே வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் கார்டு வச்சிருப்பீங்க, அந்த ரேஷன் கார்டு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி எரியாம இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை நீதித்துறையில இருந்து கேட்ட பின்னாடி ஒட்டுமொத்த பேரும் ஜகா வாங்கிட்டான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதே தளத்துல இருக்கிற இடதுசாரிகளா இருக்கிற அவனுங்க பூரா இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாயக்கங்கோட்டாய் கலவரத்தை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் மீதான வன்மத்தை மட்டும்தான் காட்டிக்கிட்டு திரியிறானுங்க. அதுல முதன்மையான ஆள் வந்து பாரஞ்சித் புரட்சிகரன் சொல்லிக்கிட்டு பல படத்துல வந்து பாத்தீங்கன்னா இதே கம்பி கட்டுற கதையை சொல்லிக்கிட்டு தெரியுமா. நீதித்துறையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா அப்படியாப்பட்ட எந்த சம்பவங்களும் வந்து வன்னியர்கள் செய்யலன்ற விஷயத்த வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. இப்படித்தான் இவனுங்களே பண்ணிக்க வேண்டியது, கடைசியில வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்து மேல வந்து பாத்தீங்கன்னா திணிக்க வேண்டியது. இத மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் உணர்த்தின மாதிரி வட தமிழகத்துக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சாதிய மோதலை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குறதுக்கான விஷயத்துல ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளும் இருக்காங்க. அதனால வன்னியர்கள் விழிப்போட இருக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள் விழிப்புணர்வோட இருக்கணும், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா விழிப்போட இருங்கள் அப்படின்னு ஐயா சொன்ன அந்த விஷயத்தோட வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் விமல் வர்மனும் சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? இல்ல அப்படின்னா வன்னியர்களை குறிவைத்து வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாதிய மோதலை கட்டமைச்சு விட்டுருவானுங்க. அதனால வன்னியர்கள் தெளிவான முறையில தெளிவான விஷயத்தோட வந்து பாத்தீங்கன்னா இருக்க பாருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் உண்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.